இளமை காதல் எப்படி சொல்லும்? நான் உன்னை காதலிக்கிறேன், நீ எனக்கு வேண்டும். முதுமை காதல் இப்படி சொல்லும்: நாம் இருவரும் உன்னில் நான் என்னில் நீ என்று காதலிக்கிறோம். உனக்கு நான் எனக்கு நீ, இதைதான் காதல் என்று சொல்லும். சுருங்கிய தோள்கள், கண் பார்வை இழந்த கண்கள், குளறிய பேச்சுகள், நினைவில்லாமல் இருக்கும் நினைவாற்றல், இதைத்தான் காதல் என்று சொல்லும். வாங்க கதைக்குள்ள போலாம்.
குமரன் தாத்தா அமெரிக்காவில் வசித்து வரும் இந்தியர். இவர் தன் மனைவிக்கு சமைத்து வைத்துவிட்டு பாத்திரங்களை கழுவிக் கொண்டிருந்தார். திடீரென கையில் காயம் ஏற்பட்டது. அப்போது அவரின் வீட்டிற்கு சற்று அருகில் உள்ள கிளினிக்குக்கு சென்றார். அங்கு இருக்கும் டாக்டர் தில்லைராஜன். இவரும் தமிழர்தான். ஆனால் கிளினிக்கில் அந்த நேரத்தில் டாக்டர் இல்லை, நர்ஸ் மட்டும் இருந்தார்.
டாக்டர் எப்போம்மா வருவார்?
தாத்தா, நீங்க ரொம்ப சீக்கிரமா வந்துட்டீங்க. டாக்டர் இப்பதான் ஒரு எமர்ஜென்சின்னு வெளியே போயிருக்காரு. அவர் வந்துடுவாரு, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தாத்தா.
தாத்தா நாற்காலியில் அமர்ந்தார். தன் கையில் கட்டியிருந்த வாட்சை பார்த்தார். பத்து நிமிடம் கழித்து நர்ஸிடம் தாத்தா கேட்கிறார்.
டாக்டர் வரத்துக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
இன்னும் அரை மணி நேரம் ஆகும் தாத்தா. நீங்க தானே ஃபர்ஸ்ட் வந்தீங்க, அதனால டாக்டர் உங்களை தான் ஃபர்ஸ்ட் பாப்பாரு.
தாத்தா மறுபடியும் சேரில் அமர்ந்தார். அவர் ரொம்ப பரபரப்பாக தன் கட்டை விரலை கட்டினார். சிறிய காயம்தான், ஆனால் ரொம்ப படபட இருக்கிறீர்கள் என்று நர்ஸ் தாத்தாவிடம் கேட்கிறாள்.
ஏன் தாத்தா இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க? வாங்க, பிபி செக் பண்றேன் உங்களுக்கு. இருங்க தாத்தா, உங்களுக்கு கட்டை விரல்ல ட்ரெஸ்ஸிங் பண்ணி விடுறேன்.
நான் வர்றேம்மா.
இருங்க தாத்தா, ஏன் இவ்வளவு அவசரமா கிளம்புறீங்க டாக்டரை கூட பார்க்காம?
நான் என் மனைவியை பார்க்க போகிறேன்.
கலைப்பாட்டி குளிக்காத உடலுக்கு பஞ்சுமெத்தை குளிரும் சூடும் இல்லாத தனி அறை, உடலில் துணியே நிற்காத நலிந்த உடல், தெளிவே இல்லாத பேச்சு, கனவே இல்லாத நினைவாற்றல், கட்டிய கணவனே தெரியாத அகல நிலை, இவைகள் இத்தனை இருப்பினும் காதல் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டால் காலம் அழியலாம், ஆனால் காதல் அழியாது. குமரன் தாத்தா சுயநினைவே இல்லாத தன் மனைவியிடம் அவரை முதன் முதலில் பார்த்த இடம், தேதி, சுவாரஸ்யம் ஆகிய அனைத்தையும் பேசுகிறார். ஆனால் கலைப்பாட்டிக்கு தான் யார் என்று தெரியாத சூழல். இந்த தம்பதியினரை பார்த்து கொள்ள இவர்களுக்கு பிள்ளைகளும் இல்லை. என் மனைவியே எனக்கு குழந்தை என்று சொல்கிறார். குமரன் தாத்தா எங்கள் இருவரில் யார் முதலில் இறக்கிறோமோ அவர்களுடன் சேர்த்து எரித்து விடுங்கள் என்று அமெரிக்க அரசிடம் தினமும் ஓர் மனுவை தந்து கொண்டு இருக்கிறார். தன் சொத்துக்களையும் தமிழ்நாடு அரசுக்கு எழுதிவிடுகிறார் தாத்தா.
காதல் வயதை பொருட்படுத்தாது. உண்மையான காதல் என்பது சொல்லாமல் செய்யும் செயல்களில் தான் வெளிப்படுகிறது. மகிழ்வாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நிஜமான அன்பு சொல்லாமல் செயலில் வெளிப்படும். அது ஒரு குரலாக இல்லாமல் ஒரு நிழலாக இருந்து நம்மை பாதுகாக்கும். நம் வாழ்க்கையில் அன்பும் பிரிவும் கொண்டவர்கள் இருக்கும்போது அந்த வயதும் பசுமையாகத்தான் இருக்கும். நன்றி.